வாழ்வாதாரத்தாக செல்லும் பிரதமர் மோடி கச்சத்தீவை பற்றியும் தமிழக மீனவர்களை பற்றியும் எங்கேயாவது பேசியுள்ளாரா என்று அதிமுக கேள்வி எழுப்பியிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் டிஎம்கே யூபிஏல பாகம் ஒரு பார்ட்னராக இருந்த காலத்தில் அஞ்சு மீனவர்களை தூக்கில் ஏற்றுனாங்க இலங்கையில். முதல் முதல்ல மோடி ஐயா பண்ணது என்னன்னா, இலங்கை அரசோட பேசி அந்த தூக்கிலிடப்பட்ட அஞ்சு மீனவர்களை உயிரோட அவங்க அவங்க வீட்டில் கொண்டு வந்து இறக்கினார். இது யூபிஏ டைம்ல தூக்கிலிடப்பட்ட கேஸ். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஐயா வந்த உடனே அந்த அஞ்சு பேரையும் மீட்டு உயிரோட கூட்டிட்டு வந்து அவங்க அங்கேயே ஜெயிலில் வச்சிருவேன் அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லைங்க, அவங்க உயிரோட எங்க ஊருக்கு வரணும், எங்க ஊருக்கு வந்த பிறகு நான் அவங்க வீட்டுக்கு அனுப்புவேன், நீங்க விட்டுறணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தது மோடி ஐயா. அதுக்கப்புறம் சொல்றேன் இன்னொன்னு, அங்க கடற்படை, இலங்கை கடல் படையால கொலை பண்ணப்பட்ட ஒரு ஒரு மீனவர், அவரோட உடல் திரும்பி வந்துச்சு. அவங்க தாய் தந்தையர் நான் அதை எடுக்கவே மாட்டேன், மார்ச்சரியில் வச்சிருந்தாங்க. எனக்கு அந்த அந்த சடலம் எனக்கு வேணாம், என் பையனே இருந்தாலும் இது அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மோடி ஐயா என்னை கூப்பிட்டு, நீ போமா இலங்கை இதுக்கு ராமேஸ்வரத்துக்கு. நான் வந்தேன். அந்த பையன் பேர் பிரிட்டோ நினைக்கிறேன், தப்பா இருக்கலாம். மீனவரோடு வந்து உட்காந்தேன், அந்த அம்மாவோட உட்காந்தேன், கெஞ்சி கேட்டேன், அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, தயவு பண்ணி அந்த உடலை அடக்கம் பண்ணிடுங்க அப்படின்னு. அப்போ அப்படியாக ஒவ்வொரு முறையும் ஒன்றும் பண்ணலன்னு சொல்றவங்க ஏன் லெட்டர் எழுதிட்டே இருந்தாங்க? ஐயோ இன்னைக்கு மீனவர்கள் பிடிக்கப்பட்டாங்க, அவங்க படகுகளும் பிடிக்கப்பட்டது. அதுக்கு பதில் கொடுத்தவங்க யாரு? மோடி தான். ஒவ்வொரு தரமும் அவர் தான் பேசி ஜெய்சங்கர் அனுப்பி, அதுக்கு முன்னாடி சுஷ்மா ஸ்வராஜ் அம்மா இருந்தபோது அவங்களே டைரக்டா போய் பேசி மீட் எடுத்துட்டு வந்த கதை இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்ல முடியும் எத்தனை மீனவர்களை கூட்டிட்டு வந்திருக்கிறோம். அது எங்க கடமை, நாங்க பண்ணுவோம்.
மேடம், மீனவர்களை மீட்டு கொண்டு வ- மேடம்,
மேடம், இந்த திமுக மற்றும் தமிழக
ஒரு
மீனவர்களை மீட்டு கொண்டு வரீங்க,
அதிமுக.
நிமிஷம், ஒரு நிமிஷம், அவரே இன்னொன்று கேள்வி.
மீனவர்களை மீட்டு கொண்டு வரீங்க. ஆனா பிடிபட்ட படகுகளை வந்து மீட்கிறதுக்கு மத்திய அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு படகுல விட லட்சக்கணக்கில் இருக்கு. அந்த படகை நாங்க மீண்டும் ரெடி பண்ணி எங்களோட வாழ்வாதாரத்தை போக்குறதுக்குள்ளேயே எங்களோட வாழ்க்கையே போக்குற மாதிரி மீனவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஸோ ரெண்டாவது கேள்வி.
எப்படி பாக்குறீங்க?
ஸோ அதை நான் சொல்றேன், அதுக்கும் பதில் சொல்றேன். நீங்க மூணாவதுக்கும் போகலாம். ஒன்று ஆயிடுச்சு, அதுக்கு பதில் சொன்னேன். ரெண்டாவது நீங்க ஒத்துக்கலை, ஒன்றும் மீனவர்களுக்கு ஒன்றும் பண்ணலை அப்படின்னீங்க, பண்ணதை சொல்றேன், அது ஒத்துக்கலை. நீங்க ரெண்டாவது கேள்விக்கு போயிருக்கீங்க, இதையும் நான் சொல்றேன், இதையும் நீங்க ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்காட்டாலும் சரி, நிஜம் அதெல்லாம். முதல் முறையா ஃபிஷரிஸ் மினிஸ்டரும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அவங்களோட நெகோசியேட் பண்றதுக்கான முறை மோடி ஐயா வந்த பிறகுதான் நம்ம நாட்டில் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி கப்பல் போச்சா, போட்டு போச்சா, மீனவர் வந்தாரா, மீனவர் உயிரோட வந்தாரா, மீனவர் வரலையா, இதை பத்தி ஒரு ஒரு திட்டத்தோட செயல்பட்டதே இல்லை. அந்த செயல்முறை இப்போ ஆக்கத்தில் இருக்கிறதுனால தான் சில சில படகுகள் வந்திருக்கின்ற, இன்னும் நிறைய வரணும், அதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு.
இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழகத்துல திமுக அரசு, அஹ், தமிழக அரசு ரெண்டும் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, அஹ், தேர்தல் பரப்புரைக்காக அடிக்கடி வராங்க, ஆனா வெள்ள நிவாரண நிதியை இது வரைக்கும் ஏன் கொடுக்க மாட்டேங்காங்க? நாங்க தான் ஆறாயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுத்தோம், நீங்க கூட தூத்துக்குடியில நேரடியா வந்து பார்த்துட்டு போனீங்க, ஆனா வந்து நிதி வரலன்னு இன்னும் அதை சொல்லிட்டே இருக்காங்க.
ஒரு பைசா கூட மத்திய அரசு தரல.
இல்லைங்க, ஒரு நிமிஷங்க. நீங்க எத்தனை ஒரு பைசா அரை பைசான்னு சேர்த்தாலும் நான் சொல்றேன் ஒரு விஷயம். நான் டெல்லியில அந்த புயல் நடந்த உடனே, வெள்ளம் வந்த உடனே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல விஷயம் சொன்னேன். நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் முதல்லேருந்தே அவங்க கையில முழு அமௌண்ட், அந்த என்டிஆர்எஃப்லேருந்து எஸ்டிஆர்எஃப்க்கு வர வேண்டிய பணம் ஸ்டேட் கவர்மெண்ட் கையில புயல் வருதோ இல்லையோ முதல்லயே கொடுத்து வச்சிருந்தோம். இதை தவிர சென்னை நகரத்துக்கு வெள்ளத்தினால பா திருப்பி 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 சேதம் வருது, அதை சரி பண்ணுங்க, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கங்க அப்படின்னு ஐயாயிரம் கோடி ரூபாய் வரவழைச்சு கொடுத்தோம். அது எங்க பா பாக்கெட்டு பணம் நான் சொல்ல, நீங்க எங்கிருந்து என்ன கொடுக்குறீங்களோ எனக்கு அந்த பத்தியே அந்த விஷயத்துக்கு வரல. அந்த ஐயாயிரம் கோடி சரியா உபயோகிச்சிருந்தா இப்போ அந்த மிச்சாங் புயல்ல சென்னை இவ்வளவு அவஸ்தைப்பட்டிருக்குமா? நான் கேட்கிறேன். அந்த ஐயாயிரத்துக்கு கணக்கு என்னங்க? அந்த ஐயாயிரத்தை பத்தி கேட்ட போது என்ன சொன்னாங்க? ஐயாயிரம் கோடியை பத்தி கேட்ட போது என்ன சொன்னாங்க? முதல்ல இல்ல இல்ல நைன்டி பர்சன்ட் செலவழிச்சுட்டாங்க, ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறம் சொன்னாங்க இல்ல இல்ல நைன்டி பர்சன்ட் அவர் தெரியாம சொல்லிட்டாரு அமைச்சர். அவரு அமைச்சர் சொன்னாரே, நாங்கெல்லாம் சீரியஸா எடுத்துட்டோம், ஐயோ நைன்டி பர்சன்ட் செலவழிச்சுட்டாங்களா. அதுக்கப்புறம் அவங்களே கரெக்ட் பண்றாங்க, இல்லைங்க நைன்டி இல்லைங்க. அந்த ஐயாயிரம் கோடியை உபயோகிச்ச கணக்கை தமிழ் மக்களுக்கு முதல்ல சொல்ல சொல்லுங்க. மத்திய அரசே ஒன்றும் கொடுக்கல. நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் முன்னாடி கொடுத்த பணத்தை சரியா நீங்க உபயோகிச்சிருந்தாலே தடுத்து நிறுத்தி இருக்கலாம். வர புயல் வரத்தான் போகுது, ஆனா தடுத்து நிறுத்தி இருக்கலாம் சேதத்தை. அதனால இப்ப நீங்களும் வந்து பார்த்துட்டு போனீங்களே, ஏன் இங்க ஒரு ஒரு பைசா ஒரு பைசா எப்படி சொல்றீங்க? ஒரு பைசாவா? கொடுத்த ஐயாயிரம், கொடுத்த தொள்ளாயிரத்தி ஐம்பது எங்க போச்சுங்க? அதனால நான் கொடுக்காம இருக்கேன், அதையும் நான் சொல்லல. ஆனா கேள்வி கேட்கிறவங்க தயவு செஞ்சு ஒரு பைசாங்கிற பாஷையை கொஞ்சம் யோசிச்சு யூஸ் பண்ணுங்க. ஒரு பைசாவா? சென்னை சீரழிஞ்சிச்சு மிச்சாங்கும் போது ஐயாயிரம் கோடி எங்க போச்சு? அதுக்கு முன்னாடி புயல் எது வந்தாலும் சரி அந்த நைன் ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி உங்க கையில வச்சுக்கோங்கன்னு முதல்ல வருஷம் முழுக்க கொடுக்க வேண்டிய நைன் ஹண்ட்ரட் பிப்டி ஆல்ரெடி கொடுத்து வச்சிருந்தோமே, அதை எங்க உபயோகிச்சீங்க? அதை கொஞ்சம் கணக்கு சொல்லுங்க. வரக்கூடிய பணம், வரப்போற பணம், ஹை ஹை லெவல் கமிட்டி மீட்டிங்க்கு அப்புறம் வர வேண்டிய பணம் வரத்தான் வரப்போகுது. சும்மா இந்த மாதிரி கேள்வியை கேட்டு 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 மக்களை ஒரு பிரமப்படுத்தி ஒண்ணுமே வரல மோதிக்கிட்டேன்னு சொல்றதுக்கு ப்ளீஸ் அட்டம் பண்ணாதீங்க. உண்மையை வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு தான் இருப்பேன்.
நிவாரண நிதி எப்போது வரும்?